என் பையன் சந்தோஷுக்கு போகாத இடம் இல்ல, போகாத கோயில் குளம் இல்ல. கல்யாணம் ஆகுமா ஆகுமான்னு அங்க இங்கே அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வழியா என் பையனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஏமா அலறீங்க? அழாதீங்க. சரி, நல்லது நடக்கும்போது எதுக்கு அழுதுட்டு இருக்க? அழாத கண்ணத்தோட.
உங்களுக்கு தெரியாதுங்க, பையனுக்கு வயசாகி போச்சு. பொண்ணு அங்க இங்கன்னு தேடி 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 ஒரு பொண்ணு அமையல. என் வீட்டுக்கு என் மருமக மகாலட்சுமி தான் வரணும்னு இருந்திருக்கோ என்னவோ. அதான் சொல்லுவாங்களே சம்மந்தி, பிறக்கும் போதே இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு முடிச்சு எழுதி வச்சிருக்கோன்னு. அந்த மாதிரி தான் எத்தனையோ வருஷம் அங்க இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சிங்க. எங்க புள்ள மகாதான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு இருக்க என்னவோ.
சரி சரி, மணியாயி போச்சு. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? பொண்ணு மாப்பிள்ளையும் எம்பிட்டு நேரம் நின்னுகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பாலும் பழமும் கொடுக்கணும்ல.
ஐயா மருமகளை கூட்டிக்கிட்டு வாயா, வாங்க நம்ம முன்னாடி போவோம்.
வாமஹா போலாம்.
ம் சரிங்க. ஏண்டி மருமகளே முனியம்மா, எம்புட்டு நேரண்டி இப்படி பொண்ணையும் மாப்பிளையும் உட்கார வச்சுக்கிட்டு இருக்க போறீங்க? பாலும் பழமும் கொடுக்கறது உத்தேசம் இருக்குதா இல்லையா? ம் எல்லாம் இருக்குது. சின்னவ பால் காய்ச்ச போயிருக்கா. அவ ஒரு வேலை செய்ய போனாலே இழுகு இழுகுன்னு செஞ்சு வரதுக்கு விடிஞ்சு போயிடும். எம்புட்டு நேரம் பிள்ளைங்க உட்காந்துக்கிட்டே இருக்கும். மாமியார நீ தான் இனி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும். அந்த வீணா போனவ கிட்ட வேலையை சொன்னா அவ உருப்படியா செய்வாளா? ஏறுங்க, உங்க அம்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க சொல்லுங்க. நல்ல நாள் பெரிய நாள் எல்லாரும் இருக்கிறாங்க.
ஏமா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா.
ஏன்டா தங்க வேலு, உன் பொண்டாட்டிக்கு கூஜா தூக்குனது போதும்டா. வீட்டுக்கு மருமக வந்துட்டா, இனிமேலாவது ஒழுங்கா நடந்துக்க சொல்லு. இப்ப யாருங்க ஒழுங்கா நடந்துக்காம இருக்கிறா? சமந்தி கம்முன்னு இருங்க. ஏதோ வயசானவங்க பெரியவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க, கண்டுக்காதீங்க. பாக்குறீங்களே, நான் மட்டும் கம்முன்னு தானே இருக்கேன். கல்யாணம் ஆயிரத்தி எட்டு வேலை இழுத்து போட்டு பார்த்துட்டு ஓய்வு இல்லாம இருக்கிறேன். உட்காந்துக்கிட்டு வெத்தலையை போட்டுக்கிட்டு என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்க பாக்குறீங்களா?
சரி விடுங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எதுவும் தப்பா நினைச்சுக்குவாங்க, ஏதோ சண்டையோ என்னமோன்னு. சரி விடுங்கம்மா விடுங்க. உமா உமா, பாலும் பழமும் எடுத்துட்டு வந்து எம்பிட்டு நேரமா?
ஆ இந்த வந்துட்டேம்மா வந்துட்டேன்.
ஆடிக்கு வர சொன்னா அம்மா வாசைக்கு தான் வருவா உன் மவ. சின்ன மருமகளே வந்துட்டாங்களே. ஏம்மா பாலும் பழமும் கையில குடுமா. பாலை காய்க்கிறதுக்கு அரை மணி நேரம். போ போய் வந்திருக்க அன்னிக்கும் அண்ணனுக்கும் பாலும் பழத்தையும் கொடு.
அண்ணே இந்தானே,
நீ போதும் எடுத்துக்கோ.
இன்னும் கொஞ்சம் குடி.
ஏண்டி பாலும் பழமும் சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் குடிப்பாங்க, ஒரு அண்டாவில குடிக்க மாட்டாங்க உன்ன மாதிரி. அங்க உன் அன்னிக்கு குடு.
ம் எங்களுக்கு தெரியும். இந்தாங்க நீ குடிங்க.
போதும்.
இந்த கிளாஸ் எங்க வைக்கிறது?
என் தலையில வைடி, பக்கத்துல நிக்கிறவங்களுக்கு குடுடி. ஒரு வேலைக்கு லாக்கி குடுங்கம்மா, என் கையில கொடுங்க.
இந்தாங்க அத்தை.
நான் புடிச்சுக்கிறேன், நீ போய் குடுமா.
அண்ணே சாப்பிடுனே.
போதும்.
இந்தாங்க நீ சாப்பிடுங்க. அத்தை கிளாஸை கொடுங்க, உள்ள வச்சிடுறேன்.
அப்பாடா, கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. என் மாதிரி பேத்தியே, மூணே மாசம் தான் எங்களுக்கு நல்ல விஷயம் சொல்லி போடணும் பாத்துக்க. ம் சரிங்க பாட்டி.
சரி, காலையில நேரங்காலமா எந்திரிச்சாங்க பொண்ணு மாப்பிளையும். கொஞ்ச நேரம் போய் தூங்கட்டும், அதுக்கப்புறம் மத்த இதெல்லாம் பாத்துக்கலாம். ம் ஏயா சந்தோஷ், மகாவை கூட்டிட்டு உள்ள போயா. ஆ சரிப்பா.
அப்புறம் கல்யாணத்துல கேட்கணும்னு நினைச்சேன், எங்க உங்க பொண்டாட்டியும் காணோம், உங்க பிள்ளையும் காணோம்?
ஐ, நாங்க இங்க இந்த விசேஷத்தை பார்த்துட்டு அவங்கள கவனிக்கல, வெளியே எதுவும் இருப்பாங்க வண்டிக்கிட்ட.
ஆ சரியா சரியா. ஏண்டி வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுக்கணும்ல? பால் எது இருந்தா காப்பி வைக்க சொல்லு. உமா.
என்னம்மா?
பால் இருந்தா எல்லாத்துக்கும் காப்பி வைக்க.
பால் எங்க இருக்குது? பத்து ரூபாய்க்கு தான் ஒரு கிளாஸ் பால் வாங்கினேன். அதுதான் அண்ணனுக்கு அன்னைக்கு சூடு பண்ணி கொடுத்தேன்.
நான் சொல்லல, இவ ஒரு வேளைக்கு லாக்கி இல்லைன்னு பால் வாங்கியிருக்கா. பால்.
ஏமா ஏத்த வீட்டுலதான் அமுதா கிட்ட பால் கொண்டு வந்து குடுக்க சொன்னேன், குடுக்கலையா?
நான் எங்கப்பா கல்யாணம் ப- பண்ற கோவில்ல இருந்தேன், வீட்லயா இருந்தேன்.
ம் ஒன்னுத்துக்கும் லாக்கி இல்லாத இவ இவ கிட்ட சொன்னா ஒரு வேலையாகுமா? உங்கள்கிட்ட வக்கனையா பேசுறியே, ஏன் நீ வாங்கி வச்சிருக்கிறது? என்கிட்ட நான் சொல்லிட்டா போனீங்க ஏதாவது வாங்கி வைக்க.
ஏமா ஏத்த வீட்டுலதான் பால் வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னேன், அமுதா கிட்ட போய் பாலை வாங்கிட்டு வாங்க.
இந்தா நான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்னம்மா இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க? விசேஷ வீட்டுக்குள்ள போகாம.
ம்ம்.
ஏம்மா இதுவும் நினைச்சுக்க போறாங்கம்மா. அத்தை எல்லாருமே உள்ளதான் இருக்காங்க, வா உள்ள போலாம்.
பாத்தீங்களடி, உங்க அத்தை எதுவுமே இல்லை இல்லைன்னு சொன்னா பிள்ளைக்கு எப்படி ஜம்முன்னு கல்யாணம் பண்ணிட்டான்னு. உங்க அப்பனு தான் இருக்கிறான், ஒன்னுத்துக்கு லாக்கி இல்லை. இந்நேரத்துக்கு இந்த மாதிரி சீர்சனத்தை போட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நீயும் வாழ்ந்திருப்ப. பாரு அவங்களுக்கெல்லாம் எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை பார்த்து பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. உனக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கொடுத்து இன்னைக்கு நீ எந்த நிலைமையில இருக்கன்னு பாரு. வாழா வெட்டியா.
எம்மா கம்முன்னு இருங்கம்மா, அப்பா இது பார்த்தா திட்ட போறாரு.
அங்கெல்லாம் எங்க காணாங்க, ஆளை காணா ஆளை காணான்னு கேட்டுட்டு இருந்தா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? என்னம்மா உள்ள வரதை விட்டுவிட்டு இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லப்பா எல்லாரும் உள்ள இருந்தீங்களா, அதான் கொஞ்சம் காத்தோட்டமா வெளியே உட்காரலான்னு.
அங்க சம்மந்தி வீட்டுல எல்லாம் கேக்குறாங்க, எங்க உங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை எல்லாம் காணாங்க காணான்னு.
அது ஒண்ணும் இல்லப்பா, சும்மா தான்ப்பா இருக்கோம், வந்துடுறோம்ப்பா.
இந்தா வா உள்ள வா, வெளியே உட்காந்துக்கிட்டு என்ன நினைப்பாங்க? என் தங்கச்சிக்கு தானே கெட்ட பேரு, என்னடா இது அண்ணன் பொண்டாட்டி இப்படி வெளியே வந்து உட்காந்துருக்காங்கன்னு நினைக்க மாட்டாங்க?
ம் காத்தோட்டமா வெளியே கூட உட்கார்றது தப்போ?
இங்க பாரு, எந்த இதா இருந்தாலும் வீட்டுல போய் வச்சுக்கணும். வந்த இடத்துல என் தங்கச்சிக்கு அசிங்கமா போயிடக்கூடாது, என் மாப்பிள்ளைக்கு தான் அசிங்கமா போயிடக்கூடாது. உள்ளுங்க உள்ள வந்து நில்லுங்க.
ஆ வாரம் வாரம். அம்மா காத்தோட்டமா உட்காந்துட்டீங்களா? ஆ ஆமாங்க. அமுதா அமுதா வாங்கக்கா. எம்மாடி உன் புருஷன்கிட்ட பால் கொண்டு வந்து கொடுக்க சொன்னாராமல, அவன் வீட்லயே கொண்டு வந்து கொடுக்கல, எங்க அவன்? அந்த ஆளு தோட்டத்துக்கு போயிட்டதுக்கா, வீட்ல தான் பால் இருக்குது, இருங்க எடுத்துட்டு வரேன். ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க, உள்ள போங்க. <laughs> உள்ள போறேங்க. என்னங்கக்கா? எத்தனை லிட்டர் இருக்கு? ஒரு ரெண்டரை லிட்டர் என்னமோ இருக்கும். எதுக்கு ரெண்டரை லிட்டர், ஒரு லிட்டர் போதுமே. ராத்திரிக்கு சேர்த்து எடுத்துட்டு வந்து வச்சிருப்பது போல. ராத்திரிக்கு சாயங்காலம் வாங்கி வந்திருப்பேன். சரி விடு, காய வச்சுக்கிறேன், நாளைக்கு காசு வாங்கிக்கலாம். ஆ சரிக்கா சரிக்கா. சரி வீட்டுக்கு கிளம்புவோமா?
வீட்டுக்கு கிளம்புவோமா?
தங்கச்சி வீட்டு கல்யாணத்துக்கு வந்தாச்சு, விசேஷம் முடிஞ்சாச்சு, இனி இப்ப வீட்டை பார்த்து கிளம்ப வேண்டியதானே. இவன் புருஷன் எந்த நேரத்துல ஃபோன் பண்ணுவான்னு தெரியாது. ஃபோன் பண்ணும்போது எங்கிட்டாவது இருக்கிற சத்தம் கித்தம் கேட்டுச்சுன்னா அவன் வாழ் வாழ்னு கத்துறதுக்கா? புள்ளையும் மருமவளையும் வீட்டுக்கு அனுப்ப முடியல, அங்க வச்சுக்கிட்டு இவங்க அழிச்சாட்டியம் பண்றாங்கன்னு சொல்லி அவன் பேச மாட்டானா?
கேரு, வந்த இடத்துல வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
அம்மா அந்த ஆளு பேசினா பேசிட்டு போறாமா, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. வந்த இடத்துல சந்தோஷமா இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன். நீ வேற மறுபடியும் அதை ஞாபகப்படுத்தாத.
என் பேச்செல்லாம் நீ கேட்கவே மாட்ட, கேட்காதனால தான் இன்னும் உருப்படாமே இருக்க.
ம், மகாலட்சுமி, என்ன எதுவும் பேசாம அமைதியா இருக்க?
ம் சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி இருந்துச்சு அதான்.
ஏன் உடம்பு எதுவும் முடியலையா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன பாரு, என்ன பார்த்து பேச மாட்டியா?
இல்லை, எனக்கு கூச்சமாக இருக்கு.
கூச்சமா இருக்கா? ஏ என்ன பார்த்து பேசு.
ம் எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்கு.
அட இங்க பாரு ஒரு நிமிஷம்.
ம்
நீ பொண்ணு பார்க்க வரும்போது நீ என்ன பாத்தியா இல்லையா?
நான் தான் எங்கள் அப்பாவுக்கு பிடிச்சா போதும்னு சொன்னேன்ல.
ஓ, அப்ப என்ன உனக்கு பிடிக்கல?
ஆஹா, அப்படி இல்லை இல்லை, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓ, ரொம்ப பிடிச்சிருந்ததா?
ம்
உன்னை மகாலட்சுமின்னு கூப்பிடவா இல்ல மகான் கூப்பிடவா?
உங்கள் விருப்பம்.
ஏய் சொல்லுப்பா, உனக்கு என்ன எப்படி கூப்பிட்டா பிடிக்கும்?
ஆ, எப்படி வேணாலும் கூப்பிடுங்க.
சரி, மகானே கூப்பிடுறேன்.
ம்
உனக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கா என் அப்பாவை ரொம்ப பிடிக்கும்.
அட கடவுளே, சரி அப்பாவை பிடிக்கும். வேற என்ன பிடிக்கும்?
பெருசாக எனக்கு எதுவும் சொல்ல தெரில.
நான் தான் பேசிட்டு இருக்கேன், நீ என்னை பார்க்கவும் மாட்டிக்கிற, என்கிட்ட ஒழுங்கா பேசவும் மாட்டிக்கிற. சரி, இப்பதானே புதுசா வந்திருக்க, அதனால அப்படிதான் இருக்கும். போக போக எல்லாம் சரியாயிடும். ஓகேவா?
ம் சரி.
ஏதாவது சாப்பிட்றியா?
இல்லை, அங்கே கல்யாணத்தில் சாப்பிட்டோம்ல, அதுவே வயிறு ஃபுல்லாக இருக்குது.
என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா?
ஆஹா, ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா?
ம்
சரி ஓகே. வேற என்னத்த கேட்கறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல.
ம்
உனக்கு ஊர் சுத்தி பார்க்கலாம் பிடிக்குமா?
ஆஹா, வீடு விட்டால் கோவில், கோவில் விட்டால் வேலைக்கு போவேன். அதுக்கப்புறம் வீடு தான். வேற எங்கேயெல்லாம் நான் போக மாட்டேன். எங்கேயும் அப்பா அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஓஹோ, அப்ப வீட்டை விட்டு வெளியே போறதில்ல.
ம் எனக்கு அது பிடிக்காது.
அப்ப என் பொண்டாட்டி பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு. அப்பா, என் மனைவி முகத்துல இருந்து ஒரு சிரிப்பா பாக்குறதுக்கு எம்புட்டு நேரம்.
காப்பி ஆயிடுச்சு, சீக்கிரம் கப்பை எடு. எம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இருமா, எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
உங்க அப்பா இவனை திட்டத்துல தப்பே இல்ல. ஒரு வேலை செய்யறதுனால நீ ஏன் முன் வந்து செய்யறியா? ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி தான் செய்யற.
நீ அந்த கிழவி கூட சேர்ந்து ஆரம்பிக்காதம்மா, கம்முன்னு இருமா.
சரி கப்பை இங்க வை, காப்பியை ஊத்த. என்னடி அஞ்சு கப்பு தான் இருக்கு, இன்னும் நாலஞ்சு கப்பு சேர்த்து எடு.
ஏம்மா, அது வீடு சுத்தம் பண்ணும்போது உடஞ்சி போச்சுமா.
ஐயோ கடவுளே, உன்னையெல்லாம் பெத்ததுக்கு. சரி நீ இங்க இருக்க, உங்க அக்கா கறி எங்கடி? அவளை காணோம்.
ஏம்மா, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்னடி என்ன ஆச்சு?
ஆ, கல்யாண மண்டபத்தில் மாமாவுக்கு மரியாதை கொடுக்கலையாம். அதனால அவர் அக்காவை கூட்டிக்கிட்டு பிள்ளைய கூட்டிகிட்டு கிளம்பிட்டார் அப்பயே.
என்னடி தாலி கட்டும்போது பார்த்தேன், அப்புறம் எங்கடி காணோம்?
அப்போல்லாம் இருந்தாங்க. தாலி கட்டும்போது அவர் மாலை எடுத்து கொடுக்கலையாமா. அதுக்கு பதிலாக மகா அண்ணியோடைய அவங்க மாமா மாலை எடுத்து கொடுத்துட்டாராமா. அதனால அவருக்கு கோவம் வந்துருச்சு. உடனே அக்காவை கூட்டிட்டு கிளம்பிட்டாரு.
ஏய் என்னதான் மனுஷன் தெரியல. சை, நல்லது நடக்கும்போதும் சரி கெட்டது நடக்கும்போதும் சரி, எப்ப பார்த்தாலும் இவன் தொல்லை பெரும் தொல்லையா இருக்கே நமக்கு.
ம் ஆமாம்மா.
ஐயோ அந்த புள்ளைய பாடா படுத்தி எடுக்க போறானே.
ஆமா, இந்நேரத்துக்கு அக்கா பிள்ளை நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்க அக்காவுக்கு போனை போடு, என்ன ஏதுன்னு கேட்போம். அவனும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கான். இவனை விட மூணு மடங்கு மாப்பிள்ளை வர போறான் பாரு. முட்டிக்கிட்டு தான் தெரிய போறான். இவன் கெஞ்சிக்கிட்டு அலையிறானா இல்லையான்னு பாரு.
ஹலோ அக்கா.
ஆ சொல்லுடி உமா.
அக்கா அம்மா பேசணுமா? அப்படியே பேசு.
ஆ சொல்லுமா. என்னடி உன் புருஷனுக்கு என்னதான் பிரச்சனை? இங்க உன் தம்பிக்கு எத்தனை வருஷம் பொண்ணு அலைஞ்சு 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 இப்பதான் பொண்ணு கிடைச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. இந்த நேரத்துல இருந்தாலும் முடிக்கிட்டு போயிருக்கானாமல உன்னையும் கூட்டிக்கிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? இங்க வந்திருக்கவங்க என்ன நினைப்பாங்க முதல்ல சொல்லு பாப்போம். நான் என்னமா பண்றது? அந்த ஆளுக்கு எப்ப எப்படி கோவம் வருதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நிமிஷத்துக்கு நிமிஷம் கோவப்படுறது, என்னையும் கூட்டிட்டு வந்துட்டது. ஐயோ இவனா மனுஷனே கிடையாது தெரியுமா? என்ன சாப்பிட்டீங்களா இல்லையா கல்யாணத்துல? ஆ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்ல இருந்து ரெண்டு தூக்குவாளியில குழம்பு சோறெல்லாம் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன்.
அதானே ஓ மக இந்த விஷயத்துல எல்லாம் கரெக்டா இருப்பாமா. எப்படி இந்த கோவ சண்டையிலையும் கூட தூக்குவாளியில குழம்பும் சோறும் எடுத்துட்டு போய் சாப்பிட்ருக்காங்க.
அட நீ வேறடி, கம்முனு இரு. அந்த ஆள் இப்ப என்னதான் சொல்றானாமா? கல்யாணத்துல இந்த ஆளு ஒரு பவுன் நகையெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கேன், எனக்கு அந்த வீட்டுல மரியாதை கொடுக்கல, அதனால கிளம்பு அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்துட்டாமா. ஒரு மாலையும் இந்த ஆளை போட விடலையா, அதுக்கு அந்த ஒரு ஆர்ப்பாட்டம். ஸோ கடவுளே, இங்க வந்தவங்க எல்லாம் எங்க பெரியவளை காணோம் பெரியவளை காணோம்னு கேட்க மாட்டாங்களா? சரி இரு, நான் உங்க அப்பா கிட்ட சொல்லி உங்க அப்பா வர சொல்றேன். ஏன்னா நைட்டு சம்பந்தம் கலைக்கணும், அதுவும் இல்லாமல் பொண்ணு வீட்டு சீரு எல்லாமே பிரித்து வைக்கணும். அதுக்கு நீ வந்தா தான் வேலைக்காகும். அதனால நான் உங்க அப்பாவையும் உன் தம்பியும் அனுப்பிவிட்றேன். ஆ சரிம்மா, அனுப்பிவிடு. ம் சரி வைக்கிறேன். உங்களுக்கு இந்த காப்பியெல்லாம் ஊற்றி கொடுக்கணும், அப்புறமேட்டுக்கு பேசுறேன். சரிம்மா, அவங்கள கவனி. நானும் இந்த மாடை ஓட்டிட்டு வந்துட்டேன். இந்த மாட்டையெல்லாம் பிடிச்சி கட்டிவிட்டு பாலை கறந்து இந்த சொசைட்டியில் ஊற்றி விட்டு அப்புறம் தான் வருவேன். ம் சரி, வேலையை பாரு. நம்ம வீட்டில் ஒரு நல்லது கெட்டதுன்னா கூட போக முடியல இந்த மனுஷனால. சை.
என்ன உங்க அம்மா என்ன சொன்னுச்சு?
நான் எங்கள் அம்மாட்ட ஃபோன் பேசலையே.
எல்லாம் அங்கிருந்து கேட்டுக்கிட்டு தான் வரேன். என்ன சொன்னாங்க?
எங்கள் அப்பாவும் என் தம்பியும் வந்து மன்னிப்பு கேட்டு உங்களை கூட்டிகிட்டு வரதுக்கு வாரேன்னு இருக்காங்க.
ம் சும்மாவா பவுன் எடுத்துட்டு வந்தேன்? ஒரு பவுன் உன் தம்பிக்கு போட்டதுக்காக போட்டிருக்கேன். அப்படி இருந்து எனக்கு மொத மாப்பிள்ள மரியாதை இல்ல.
மரியாதை வெங்காயம் எல்லாம் தன்னால் வரணும். இவன் எதுக்கெடுத்தாலும் வீம்பு பிடிச்சி வர வைக்கிறான்.
என்ன என்ன என்ன?
மாடு மேய்ஞ்சிருச்சுங்க, வீட்டில் கொண்டு போய் கட்டிட்டு பாலை கண்டு சொசைட்டியில் ஊற்றிட்டு வீடு வாசலாக கூட்டி வச்சோம்னா அப்பா வந்தோடனே கிளம்பி போயிடலாம்.
முதல்ல அவங்க வந்து மன்னிப்பு கேட்கட்டும், அதுக்கப்புறம் போறதா வேணாமான்னு சொல்றேன்.
ஆ சரிங்க.
மொத மாப்பிள்ளனா இழுச்சவாயா உங்களுக்கு? என்கிட்ட எல்லாம் இந்த வேலை நடக்காது.
சப்பா, இவனை போயா தேடி தேடி காதலிச்சு கல்யாணம் பண்ணு பெரும் பாடுபடுத்துறான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.